வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மெத்தட் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வந்து 716 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த 716 நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. நம்ம வந்து ஒன்று சொல்லிகிட்டே இருந்தோம், வந்து அதிகமாக வந்து இந்த 718, அதே மாதிரி 712, 716, 715, 716 இந்த மாதிரி நம்பர்கள் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 716ங்கிறது நமக்கு அழகாக செட் ஆகிருந்து ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி ஜீரோவுக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா அந்த 1051 அந்த கணக்கு தான் எதிர்பார்த்தோம். அதே மெத்தடை தான் நமக்கு பயன்படுத்தியிருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயா கம்பெனியோட ரிசல்ட் இல்லை. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 15/9/2024 அக்ஷயாவுடைய 669வது ட்ரா நமக்கு இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு இந்த மாதம் இந்த வாரத்தில் தான் நமக்கு இருக்குது. இதில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுதுன்னு பார்ப்போம். 22/9/2024 அக்ஷயாவுடைய ட்ரா பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு 670வது குழுக்களா இல்லை 669வது குழுக்களா அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு போன வாரம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. பட் அது அடிச்சாங்களா இல்லையா, இல்லை அந்த ட்ரா இருக்கா இல்லையானே நமக்கு தெரியல. ஆனால் 670ங்கிறது நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். நம்ம இதுலேருந்து தான் கணக்கு எடுக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்க. எதனாலனா ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக இருக்குது. அது மாதிரி பெண்டிங் நம்பர் திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா திரும்ப பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பெண்டிங் நம்பர் முழுக்க முழுக்க பேஸ்ட்டாக ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா போன வாரம் நமக்கு அக்ஷயா வந்து நமக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து 975ன்னு ஆடினாங்க இல்லையா? 975 தான் நமக்கு ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? அது 975 ஃபஸ்ட்டு வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர். மொத்தம் 3 ட்ரா வந்து நம்ம இந்த மாதத்தில் வந்து நமக்கு அக்ஷயா இருக்கணும். அக்ஷயாவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிசல்ட் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு மாதத்துலேயே கொடுத்தாங்க. அந்த மாதத்தோடைய எண்டுலேயே நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து அக்ஷயா தான் கொடுத்தாங்க. 667வது குழுக்கள். அதில் வந்து நமக்கு 803 நம்பர் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அக்ஷயாவில் 975, 975. அதுக்கு அடுத்த ட்ரா வந்து நமக்கு வரல. அடுத்த ட்ரா வந்து நமக்கு ஓணம் பண்டிகை இருந்தனால அது வந்து நமக்கு வரல. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த நம்பரை பேஸ்ட்டாக வச்சு தான் நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் இந்த மாதத்தில் வந்து மொத்தமாக வந்து அக்ஷயா வந்து 4 5 ட்ரா வர வேண்டியது இப்போ வந்து நமக்கு 3 ட்ரா தான் வந்திருக்கு. இன்னொரு ட்ரா 4 ட்ரா தான் வரும் மொத்தமாக. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆரம்பித்த அக்ஷயா வந்து நமக்கு 5 ட்ராவாக இருக்கணும். இந்த மாதம் ஒரு லீவ் வந்ததுனால நமக்கு 4 ட்ரா தான். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரப்போகுதுங்க? ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னா எனக்கு 6ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடி ஆகணும். வேறு வழியே கிடையாது. ஏன்னா நாளைக்கு 9ஆம் நம்பருக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பராக தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு அதிகமாக வந்து 9க்கு 6ங்கிறது அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு 2 நம்பர் பேஸ்ட்டாக ஆடும்போது நமக்கு அது மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி 2 நம்பருக்கான சான்ஸில் இங்கே பாருங்கள், 9க்கு 6ன்னு செட் பண்ணியிருக்காங்களா? இந்த 9க்கு 6ஆக இருக்கணும், இல்லை 9க்கு 2ஆக இருக்கணும். இந்த 2 நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் நம்ம செட் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா?
நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் மெயினாக தான் சொன்னேன், 26 நாளாக பெண்டிங்கும் போது ரொம்ப அதிகபட்சமான பெண்டிங் தான். அதை எதிர்பார்த்தா நம்ம நான் சொன்னேன் இன்றைக்கே 21 நாளாக இந்த சி போர்டு நமக்கு எடுத்திருந்தாங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பரும் ரிட்டன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் தான் அடிக்காங்க இன்றைக்கி. அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் ஆனாலும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆறாம் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து வைக்கிறாங்க. நீ நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வச்சுருக்காங்களா, அதுக்கு அடுத்து ரெண்டாம் நம்பர் கீழே வச்சிட்டாங்களா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 0 வச்சுக்கிறாங்க பாருங்கள். 0 எடுத்து மறுபடியும் 0 வச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு மறுபடியும் அடுத்த நம்பர் பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்து மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க இல்லையா. அதே மாதிரி மறுபடியும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா இங்கே 0 6ன்னு இருக்கு இல்லையா, மறுபடியும் ஆறாம் நம்பர் எடுத்து திரும்ப ஆறாம் நம்பரும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் ஆறாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பர் பேசிக்காக நாளைக்கு மறுபடியும் ஆட்டத்தில் வரணும். 6 2ங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் 4 நம்பர்னால் 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். 0க்கு 4ங்கிறது ஏன்னா 9க்கு 4 9க்கு 0ன்னு வந்தாலும் அதே மாதிரி 4க்கு 0 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும் இல்லையா. அது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை சப்போஸ் வரல அப்படின்னா மூணாம் நம்பராவது கண்டிப்பாக வரும். ஏன்னா மூணாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 15 நாளாக பெண்டிங் இருக்குது. நாலாம் நம்பரும் பெண்டிங் இல்லையான்னு கேட்டால் இருக்குது. நாலாம் நம்பர் கிட்டத்தட்ட 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நம்ம கணக்கில் வர்றதுனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அப்படி வர வாய்ப்புகள் இருக்குது. நாலாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். 244 சரி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆமாம். அப்போ நமக்கு மூணாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா சி போர்டு எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா? ஆறாம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் எனக்கு 9 நம்பர் தான் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு வந்து கணக்கில் 9 நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நம்பர் தான் அதிகமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 8 நாளாக இருந்தால் 9 நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 19 நாளாக சி போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பெண்டிங்கில் இருக்குது. அது போக 13 நாளாக வந்து சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு 9 நம்பருக்கான சான்ஸ் 6க்கு 9, 9க்கு 6ன்னு நம்ம எதிர்பார்க்கும் போது 6க்கு 9ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத எனக்கு கணக்கு. ஏன்னா மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க, திரும்ப நமக்கு 9க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம செயின் லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். திரும்ப திரும்ப தொடர்ந்து ஒரே மாதிரியான இந்த ரிசல்ட்டை பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரியான நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இன்றைக்கி செட் பண்ணி கொண்டு வந்திருக்க நம்பரே ஒரு அருமையான மெத்தடில் தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 649 அப்படிங்கிற நம்பரை நம்ம பேஸாக வச்சுக்கிறோம். இன்றைக்கி பேஸ் நம்பர் வந்து 649 தான் ரொம்ப அதிகமான பேஸாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா 6க்கு 7 வருங்களா அப்படின்னா எனக்கு என்னமோ 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வர மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 5ன்னு வருது இல்லைங்க, வருங்க 5க்குன்னு வருது, 4க்கு 5ஆம் நம்பர் வருது இல்லையா? அது மாதிரி 6க்கு 7ங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. அதனால தான் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு நம்பர் தள்ளி தான் நமக்கு இந்த மாதம் பூராமே செட் ஆன நம்பர் எல்லாமே பாருங்கள். ஒவ்வொரு ட்ரா ஒவ்வொரு நம்பர் தள்ளி தாங்க பாருங்கள். 8க்கு 9ன்னு வந்திருக்கா, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே பாருங்கள் 3க்கு 2க்கு 3ன்னு வந்திருக்கா, எல்லாம் பக்கம் பக்கமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா 1க்கு 2ன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதம் பூராமே ஆன ஆட்டம் பூராமே இப்படி தான் 4க்கு 5ன்னு வந்திருக்கா, எல்லாமே பக்கம் பக்கமாக வந்ததுனால தான் சரி ஓகே இந்த மாதிரி தான் நமக்கு செட் ஆகும் போது நமக்கு இந்த மாதிரி தான் செட் ஆகுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், 6க்கு 7ங்கிற நம்பரும் இந்த இடத்துல செட் ஆகிறதுனால நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம இந்த மாதம் பூராமே அப்படி தான் செட் ஆகிருக்கு, ஒவ்வொரு நம்பரும் டு ஒவ்வொரு நம்பர். சரிங்களா? இப்போ 7 நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வந்து 7ஆம் நம்பர் வருது, இந்த மாதிரி மாறி மாறி வரதுனால தான் நமக்கு இந்த மாதமும் நமக்கு அந்த மாதிரி மெத்தடில் வரக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 26 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம் நம்ம நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு. அதே மாதிரி 2ஆம் நம்பரும் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 9க்கு 2 பேசிக்காக, அதாவது பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் 9க்கு 6 9க்கு 2 ரொம்பவும் பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கு 4 0க்கு 3ங்கிறது கொஞ்சம் பேசிக்காக வருது. அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன தெரியும், 6க்கு 9 6க்கு 7ங்கிறது ஒரு நம்பர் தள்ளி ஆடி இருக்கோம், ஒரு நம்பர் தள்ளி சொல்லியிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக இது மாதிரி தான் மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் இங்கே பேசிக்காக வரணும். ஏன்னா 1ஆம் நம்பரு எல்லாத்தோட அதிகமாக வந்து கிட்டத்தட்ட வந்து 59 நாளையோட 60 நாள் ஆச்சு. கண்டிப்பாக ஒரு கிட்டத்தட்ட 2 மாதம் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் ஆடாமலே இருக்காங்க. பட் எல்லா நம்பரும் ஆடிட்டாங்க. ஆனால் அந்த ஏ போர்டில் மட்டும் 1ஆம் நம்பர் ஆடாமல் வச்சுக்கிறாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதே அதிகபட்சமாக 60 நாள் பெண்டிங் அப்படிங்கும்போது ஏதோ ரொம்ப பழசாக நமக்கு கண்டிப்பாக அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஏன் 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு 6ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் செட் ஆகும். ஏன்னா 6உடைய பவர் 1 அந்த கணக்கு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா பேசிக்காக 1ஆம் நம்பரும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். நாளையோட 60 நாளாக கிட்டத்தட்ட ஆக போகுது. அதையும் நம்ம பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், நாளைக்கு 233ன்னு சிம்பிளாக ஆடிடலாம், 237ன்னு ஆடிடலாம். இல்லைன்னா 649 அப்படிங்கிற இந்த பெரிய நம்பர் தான் ஆடணும். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக டஃப்பான ஒரு காம்படிட்டிவ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.